சென்னை அடுத்த பல்லாவரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான ப. தன்சிங் முன்னிலையில் மறைந்த எம்.ஜி.ஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு அவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தும் ஏழை எளிய மக்கள் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக எம்.ஜி.ஆர் பிறந்தநாள் விழா நாளில் அனகாபுத்தூரில் இருந்து பம்மல் பிரதான சாலை வழியாக 2026ல் அதிமுக ஆட்சி வெற்றி பெறும் என கோஷமிட்டவாறு சென்று பல்லாவரம் எம்.ஜி.ஆர் சிலை வரை பேரணியாக வந்தடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் பகுதி செயலாளர் ஜெயபிரகாஷ், கீழ்கட்டளை சந்திரசேகர் ராஜா, பல்லாவரம் கௌதம், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் PRS Saravanaraj, Pammal பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன், முன்னாள் நகர்மன்ற தலைவர் அனகை வேலாயுதம், மாமன்ற உறுப்பினர் பம்மல் ஜெகநாதன், பம்மல் சொக்கலிங்கம் மற்றும் அனகாபுத்தூர், பம்மல், பல்லாவரம் பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.